காமாட்சி பாட்டு. அன்பான காமாட்சி அம்மா, அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா, அன்பான காமாட்சி அம்மா. கலை அமைந்த காஞ்சியிலே உன் அரசாங்கமா, அன்பான காமாட்சி அம்மா. அங்குச பாசம் கரும்பு வில்லும் தீங்கணையும் உந்தன் அடையாளமா அம்மா. அங்குச பாசம் கரும்பு வில்லும் தீங்கணையும் உந்தன் அடையாளமா, அன்பான காமாட்சி அம்மா. மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே, மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே, இங்கு மணலில் சிவலிங்கம் நீ அமைத்தாயே. மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே, இங்கு மணலில் சிவலிங்கம் நீ அமைத்தாயே. மண்ணும் விண்ணும் படைத்தவள் நீயே. மாமர நிழலில் நின்றாயே, மாமர நிழலில் நின்றாயே, உன் மனம் போல் சிவனிடம் மனம் கலந்தாயே. மாமர நிழலில் நின்றாயே, உன் மனம் போல் சிவனிடம் மனம் கலந்தாயே. மாமர நிழலில் நின்றாயே, அன்பான காமாட்சி அம்மா. அழகும் அன்பும் நிறைந்தாயே, அழகும் அன்பும் நிறைந்தாயே, தன் வடிவை காட்டி உள்ளம் கலந்தாயே. அழகும் அன்பும் நிறைந்தாயே, தன் வடிவை காட்டி உள்ளம் கலந்தாயே. குழந்தை உள்ளம் கொண்டவள் நீயே, குழந்தை உள்ளம் கொண்டவள் நீயே, உன் குங்குமத்தால் இங்கு வாழ வைத்தாயே. குழந்தை உள்ளம் கொண்டவள் நீயே, உன் குங்குமத்தால் இங்கு வாழ வைத்தாயே. அன்பான காமாட்சி அம்மா, அன்பான காமாட்சி அம்மா, கலை அமைந்த காஞ்சியிலே உன்னரசாங்கமா, அன்பான காமாட்சி அம்மா, அன்பான காமாட்சி அம்மா, அன்பான காமாட்சி அம்மா. ஓம் சக்தி.